நிறைய பேர் என்ன கன்னிராசி என்பது நீண்ட காலமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கீங்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. சம்பளம் ஏறலை, எனக்கு நிறைய வேலை கொடுக்குறாங்க, இல்லாத வேலையெல்லாம் என் தலையில் கட்டுறாங்க, எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, மதிப்பு இல்லை, என்னை போட்டு நசுக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் நீங்களாக தேடிக்கிறது ரொம்ப நல்லது. சார் நான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார், இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும், அதற்கான நேரம் தான் இது. அதனால தான் இத்தனை நாள் கிடைக்கலன்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உறுதியாக நல்ல ஒரு பதவியோட ஒரு அந்தஸ்தோட வேலை பார்ப்பதற்கான நேரம். நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியில் இருங்க, ஐம்பதுல இருங்க, நாற்பத்தஞ்சில் இருங்க, அறுபத்தஞ்சில் இருங்க, எதில் வேணா இருங்க, வேலை மாறக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு நேரம். திருமணம் பார்த்தீங்கன்னா அது முக்கியமாக பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாக கைகூடிய நேரம். ஏன்னா செவ்வாய் வந்து பார்க்குறாரு சனியை, ஏழாம் இடத்துல சனி இருக்கார், பார்க்குறாரு.